Hi friends, welcome to MTcooking. என்னோட MTcooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க வீடியோக்குள்ள. என்ன இது? என்ற ஊருக்கு இது பெருமை தேடுற ஒரு கறி தான் இது, விளைமீன் புளியாணம். இந்த புளியாணம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட பிள்ளைகளுக்கு அநேகம் பேருக்கு தெரியாது. காய்ச்சல் தடிமன் வந்து வாயெல்லாம் கேட்கறது மாதிரி இருந்தால் எங்கட அம்மா இந்த புளியாணம் தான் வச்சு தருவா. இந்த புளியாணம் விளை மீனில, இறாலில, வாழை மீனில, காரல் மீனில, இவ்வளவு மீனிலையும் இந்த புளியாணம் வைக்கலாம். இதுதான் விளை மீன். நல்ல டேஸ்டான ஒரு மீன். இது மீனின் வாட்சட்டை, இது இடுப்புச்சட்டை, இது மீனின் மார்பு சட்டை, இதுதான் மீனின் மூக்கு துவாரம். இந்த மீன் சுவாசிக்கிறது பூவால தான். வடிவா செதிலெல்லாம் தட்டி இந்த மீனை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் puliyaanam வைக்க ரெடி ஆகுவோம். ஒரு 7 பச்சை மிளகாய் எடுத்து இப்படி வெட்டுவோம். 5 செத்தல் எடுத்து அதையும் ரெண்டாக வெட்டினால் போதும், ரெண்டாக வெட்டுவோம். இப்போ கொஞ்சம் வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். இப்போ வெட்டின வெங்காயம், பச்சை மிளகாய், சித்தல் போட்டு ஒரு கப் தண்ணியும் விட்டு மூடி அவிய வைப்பேன். இப்போ எங்கட செத்தல், பச்சை மிளகாய், வெங்காயம் அவிஞ்சிட்டு அதை வெளியால் எடுத்து வடிவாக மசிப்பேன். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு போட்டு நாங்கள் மசித்த வெங்காயம், பச்சை மிளகாய், செத்தலையும் போட்டு ஒரு லெமன் அளவு புளி எடுத்து வடிவாக கரைச்சி விட்டு எங்களுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு கலக்குவோம். பழப்புளி பிடிக்காதவையல் மாங்காய் கூட நீங்கள் உங்களோட புளிக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம்.
இப்போ எங்களோட மீனை ஒவ்வொன்றா போடுவோம். குத்தரிசி சோத்தோட இந்த புளியானமும் ஒரு மீன் பொரியல் அல்லது ஒரு கட்டுவாட்டு பொரியலோட சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குமென்று தூள் கிளப்பும் இந்த puliyaanam. Puliyaanam மெல்ல மெல்லண்டு கொதிச்சு கொண்டு வருது. மணமண்டால் அந்த மாதிரி இருக்குது. புளி உப்பு உரைப்பெல்லாம் மீனில் ஊறி அந்த மாதிரி டேஸ்டாக இருக்க போகுது. காரம் இன்னும் தேவையானாக்கள் இந்த டைமில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் போடலாம். எங்கட விளமீன் puliyaanam ரெடி. நீங்கள் மிளகாய், செத்தல், புளி அதனுடைய அளவுகளை நீங்கள் கூட்டி குறைக்கலாம். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒரு கால் செய்து பார்த்து எப்படி என்று எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.